Good evening, children. This is your science period, eighth standard science. Light அப்படிங்கிற லெசன் தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த லெசன்ல இன்னைக்கு பார்க்க போற topic images formed by spherical mirror. Images formed by spherical mirror. கோளக ஆடிகளில் தோன்றக்கூடிய பிம்பங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு குறள் பார்க்கலாமா? இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து அப்படிங்கிறது இந்த குறள். இந்த குறளினுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து. முள் மரம் வந்து தேவையில்லாம நிறைய இடங்கள்ல எல்லாம் வளர்ந்துருக்கும், பார்த்திருக்கீங்க இல்லையா? சோ அந்த இடத்துல வரக்கூடிய அந்த முள் செடியாகப்பட்டது சின்னதா இருக்கும் போதே வெட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அது தேவையில்லாதது, பயன்படாத ஒண்ணு இல்லையா? காய்கறி செடியோ பூ செடியோ அந்த மாதிரி எதுவும் இல்லை, அழகு செடியும் கிடையாது. நமக்கு தேவையில்லாத ஆபத்து விளைவிக்கக்கூடிய செடி. அது கையில முள்ளுதான் குத்தும், அத எந்த ஒரு பிராணியும் உணவாகவும் எடுத்துக்காது இல்லையா? அப்போ அந்த செடியை என்ன பண்ணணும்? அது சிறிதாக வளரும் பொழுதே வெட்டிடணும். பெருசா வளரும் போது வெட்டினோம் அப்படின்னு சொன்னா அதுல இந்த மாதிரி ஒவ்வொரு கிளைகள்லையுமே சின்ன சின்ன முள் இலைகளோட சேர்ந்து முள்களும் இருக்கும். அந்த முள்ளாகப்பட்டது நம்ம கதிய என்ன பண்ணும்? பாதிக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம அதை வெட்டிடணும். அது போலதான் ஒரு சின்ன ஸ்டோரி. நம்ம மனதுல தேவையான தீய எண்ணங்கள் உருவாச்சுன்னு சொன்னா அதை உடனடியாக களைய வேண்டும், நீக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா அது வளர்ந்து பெரியதாகி நமக்கு பெரிய பெரிய விஷயங்கள்ல ஆபத்தா விளைவிக்கும். ஒரு ஸ்கூல்ல ஒரு கிளாஸ்ல திலகம் அப்படிங்கிற ஒரு கேர்ள் இருந்தாங்க, சரிங்களா? அண்ட் then கீர்த்தி அப்படின்னு இன்னொரு கேர்ள் இருந்தாங்க. கீர்த்திங்கிற கேர்ள் நல்லா படிக்கிற குழந்தை, எல்லா இடத்துலயும் நல்ல மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறவங்க. திலகம் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்டடீஸ்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதே போல அடுத்தவங்க படிக்கிறதையும் கரெக்டா என்கரேஜ் பண்ணாம எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள மார்க் கம்மியா வாங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த திலகம்ங்கிறவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிட்ட, ரம்யாங்கிறவங்க கிட்ட பேசுறாங்க. நாளைக்கு என்னம்மா எக்ஸாம்னு மேக்ஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்றாங்க.
ரம்யா, ஓகே நம்ம வந்து கீர்த்திய கரெக்டா நாளைக்கு என்ன பண்ணக்கூடாது, சரியா எழுத விடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணிட்டு நாளைக்கு கீர்த்தி பாரேன் சரியாவே மேக்ஸ் எக்ஸாம் எழுத மாட்டாங்க அப்படின்றாங்க. அதை கேட்டு ரம்யா வந்து திலகம்கிட்ட ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டா, நான் அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன், அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணினேன்னா அவ நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம்ல ஜஸ்ட் பாஸ் தான் வாங்க போறா, நான் தான் மார்க் அதிகமா வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு ரம்யா சொல்றாங்க, தயவு செய்து இந்த மாதிரி எண்ணங்களை வளர விடாத, அவங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்கு, படிக்கிறாங்க, மார்க் வாங்குறாங்க, நீயும் நல்லா முயற்சி செய்யணும். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல அடுத்தவர்களினுடைய வளர்ச்சியை பார்த்து நீ கம்பேர் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னா உன்னுடைய லைஃப் தான் ஸ்பாயில் ஆகுது. அதை நீ உன்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தினாலே ரியலாவே நீ அவளை விட நல்ல மார்க் வாங்கிடுவ. அதுதான் உண்மை. இப்போ சமுதாயத்துல அதுதான் நடந்துட்டு இருக்கு. தன்னுடைய நிலை உயருவதை காட்டிலும் அடுத்தவர்களுடைய நிலையை எவ்வாறு தாழ்த்தலாம் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறாங்க. அத தன்னுடைய வாழ்க்கையில அவங்க யோசிச்சாங்கன்னா நார்மலாவே பெட்டர் ஸ்டேஜுக்கு வந்துடலாம், சரிங்களா? அதுதான் நல்ல விஷயம். அவங்க அட்வைஸ் பண்றாங்க. இப்ப நீ இந்த மாதிரி அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டு இந்த மாதிரி தீய எண்ணங்களை வளர்த்துக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையில் ஃபியூச்சர்ல இதே மாதிரி தவறுகள் வரும் பொழுது பெரிய பெரிய லெவல்ல சர்வசாதாரணமா நீ எல்லா தப்பையும் செய்யணும்னு துணிஞ்சிடுவ. தயவு செய்து இதை மாத்திக்கோன்னு அமைதியா அவங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்றாங்க. வீட்டுல போய் அவங்களும் அதை யோசிச்சு பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்டு சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லி திருந்திட்டு அந்த எண்ணங்களை விடுத்துட்டு அவங்க ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி நம்மளும் சரி கஷ்டப்பட்டு படிச்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவங்களும் படிக்கும் பொழுது ரெண்டு பேருமே ஈக்குவலான மார்க் வாங்கிட்டாங்க அந்த எக்ஸாம்ல. சோ இதுதான் நல்ல விஷயம். முள் மரத்தை எவ்வாறு நமக்கு சின்ன செடியா இருக்கும் பொழுதே அதை வெட்டி தேவையில்லைன்னு சொல்லி அதை நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்தாம அத அந்த இடத்துல வேற நல்ல மரத்தை வளர்த்தா அதுல இருந்து காய்கனிகள் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது போலதான் தீய எண்ணங்களை ஆரம்பத்திலேயே நாம் தவிர்த்துட்டா நம்முடைய லைஃப் ரியலா ஹாப்பியா இருக்கும். அது போல அடுத்தவர்களை பற்றி யோசிப்பதை விட நாம் நம்மை பற்றி யோசிக்கணும். அதுதான் நல்ல விஷயம். நம்முடைய வளர்ச்சி, நம்ம எப்படி வளரணும், நம்ம எப்படி வளரலாம், நம்ம நாலேஜ் எப்படி கெயின் பண்ணிக்கலாங்கிறத திங்க் பண்ணினா நம்ம தான் எல்லாத்துலயுமே பெஸ்டா இருக்கலாம். ஓகே, சோ இன்னைக்கு பாக்குறது images formed by spherical mirror. Images are two types, one is real, another one is virtual. மெய் பிம்பம், மாய பிம்பம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிம்பங்களை நாம் பிரிக்கலாம்.
எதுல நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா கோளக ஆடிகள். கோளகம் அப்படின்னா என்னப்பா? கோளம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் கோளம். இந்த கோளத்துலதான் நம்ம ரெண்டு வகையான ஆடிகளையும் பார்க்கிறோம் இல்லையா? கான்வெக்ஸ், கான்கேவ், குழியாடி, குவியாடி. சோ இரண்டு வகையான ஆடிகளையும் நாம் இந்த ஒரே கோளத்தில தான் பிரிச்செடுக்கிறோம். ஒண்ணு இத நம்ம கான்கேவ், இது குழி, இது குவிந்தது, குவி ஆடி. இது குழிந்திருக்கக்கூடிய பகுதி குழி ஆடி. ரெண்டையுமே இந்த ஸ்பியர்ல இருந்து தான் எடுக்கிறோம் இல்லையா? சோ the spherical mirror அதுதான். இந்த ஸ்பியர்ல இருந்து இந்த ரெண்டு வகையான ஆடிகளை நாம் பிரிச்செடுக்கிறோம். இதுல வரக்கூடிய பிம்பங்கள் இரண்டாக நாம் பிரிக்கலாம். ஒண்ணு மெய்பிம்பம், மற்றொன்று மாயபிம்பம் அப்படின்னு சொல்லலாம். மெய்பிம்பம் அப்படிங்கிறது நமக்கு வந்து என்ன பண்ண முடியும்? Can be formed on a scene, ஈஸியா கேப்சர் பண்ண முடியும், நமக்கு ஒரு திரையில் பிடிக்க இயலும். மாய பிம்பத்தில் நம்ம என்ன பண்ண முடியாது? திரையில் பிடிக்க முடியாது. Virtual image cannot be formed on a screen. So குவியாடி அதனால உருவாகக்கூடிய பிம்பம் எப்படி இருக்கும் நமக்கு? நேராக சிறிதாக இருக்கக்கூடிய மாய பிம்பங்கள். சோ இந்த ஆடியில வரக்கூடிய பிம்பங்கள் என்ன பண்ண முடியாது நம்மளால, அதனால திரையில் நம்மால பிரிக்க முடியாது. சரிங்களா? மெய்பிம்பம் மாயபிம்பம் அப்படின்னு சொல்றோம். மாயபிம்பத்தை திரையில நம்ம பிடிக்க முடியாது. குவியாடி எப்பொழுதுமே நேரான சிறிய மாயபிம்பங்களை உருவாக்கும். அதனால இத திரையில் நம்மால் பிடிக்க முடியாது. இதே குழியாடி, குழியாடி அப்படிங்கிறது நமக்கு அதுல வைக்கக்கூடிய பொருள் என்ன ஆகும்னு கேட்டா, எந்த பிளேஸ்ல நம்ம ஆப்ஜெக்ட வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான images. Images are determined by the location of the object. ஆப்ஜெக்ட எங்க நம்ம பிளேஸ் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு என்ன ஆகும், இமேஜஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். Okay, so the object gets a closer and concave mirror, images get larger, பெருசா இருக்கும். ஓகே, பொருள் குழியாடியை நோக்கி வரும்போது அது பிம்பம் என்ன ஆகும், பெருசாயிட்டே போகும். பெருசாயிட்டே போயிட்டு ஆடி மையம், சென்டர் பிளேஸ் இருக்கு இல்லையா, ஆடி மையத்தை அடையும் பொழுது அதனுடைய அளவிற்கு சரியாக இருக்கும். அந்த ஆப்ஜெக்டினுடைய சைஸே அந்த நமக்கு பிம்பத்தினுடைய அளவு அதே போல சின்னதாகி முக்கிய குவியத்துல உருவாகும். அட் இன்ஃபினிட்டி, ஈரிலா தொலைவு, ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இன்ஃபினிட்டி. ஈரிலா தொலைவுல வைக்கும் பொழுது பிம்பம்ங்கிறது ஒரு சின்ன டாட் மாதிரி முக்கிய குவியத்துல ஒரே ஒரு புள்ளி மாதிரி தோன்றக்கூடிய தன்மையில இருக்கும். சரிங்களா?
குழியாடியில மெய்பிம்பம் அப்படிங்கிறது நமக்கு எப்பயுமே கிடைக்கும். Concave mirrors are form a real image. Concave அப்படிங்கிறது தான் நமக்கு எதை உருவாக்கும்? ரியல் இமேஜ் அப்படிங்கிறத உருவாக்கக்கூடியது. மெய்பிம்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிரர்னா concave mirror. So unlike convex mirror, concave show the different types of நமக்கு இமேஜஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒவ்வொன்றிலையுமே மெய்பிம்பங்கள் வரக்கூடியது குழியாடியில. இதை நம்மளால என்ன பண்ண முடியும்? ஈஸியா கேப்சர் பண்ண முடியும். ஸ்கிரீன்ல நம்மளால என்ன பண்ண முடியும்? திரையில் பிடிக்கக்கூடிய முடியும். குவியாடியை போல இல்லாம குழியாடியில வெவ்வேறு வகையான பிம்பங்கள் அப்படிங்கிறது நமக்கு தனித்தனியாக கிடைக்கும். ஓகே, சோ சி here, இந்த சிமுலேஷன்ல நமக்கு எந்தெந்த பிளேஸ்ல எந்த மாதிரியான இமேஜ் உங்களுக்கு கான்வெக்ஸ் மிரர், கான்கேவ் மிரர், குவியாடியிலையும் குழியாடியிலையும் தோன்றக்கூடிய பிம்பங்களை தனித்தனியா கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இங்கேயும் அதே போல இரண்டு வகையான நமக்கு spherical mirror, concave and convex. கான்கேவ்ங்கிறது converging, கான்வெக்ஸ்ங்கிறது diverging mirror. So அதுல ஒவ்வொரு பிளேஸ்ல நமக்கு ஆப்ஜெக்டை வைக்கும் பொழுது எந்தெந்த இடத்துல எப்படி இமேஜஸ் ஃபார்ம் ஆகும், ஆப்ஜெக்ட்னுடைய டிஸ்டன்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணும் பொழுது எப்படி மாறுது, அண்ட் then focal லென்த்தை பொறுத்தும் நமக்கு எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Okay, so first I'm going to choosing convex mirror. Convex மிரர்ல நமக்கு டைவர்ஜிங் இல்லையா? கான்வெக்ஸ் அப்படிங்கிறது என்னது? குவி ஆடி இல்லையா? இதுதான் நம்ம என்ன சொல்றோம்? குவியாடி அப்படின்னு சொல்லுவோம். இதுல ரெண்டு பிளேஸ் தான் இருக்கு. பொருள் ஈரிலா தொலைவில் இருக்கும் பொழுது ஈரிலா தொலைவிற்கும் ஆடி மையத்திற்கும் இடையில். சோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆப்ஜெக்டினுடைய distance, focal length and then இமேஜ்னுடைய distance, magnification எப்படி அது விரிவடைகின்றது. சோ இது இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஈரிலா தொலைவு ரொம்ப தூரத்துல. சோ இதுதான் என்னது நமக்கு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது. இது F C point virtual image நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிம்பம் எவ்வாறு கிடைக்கின்றது அப்படின்னு பாக்குறது தான். சோ ஆப்ஜெக்ட் எங்க இருக்கு நமக்கு? ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப பிம்பத்தினுடைய நிலை எங்க வரும்? கிட்டத்தட்ட நமக்கு எஃப் கிட்ட இருக்கு இல்லையா? அப்போ பிம்பத்தினுடைய நிலை நமக்கு எஃப்ல இருக்கும், ஈரிலா தொலைவிற்கும் ஆடி மையத்திற்கும் நடுவுல. சோ அப்ப அத நம்ம என்ன பண்ணணும்? அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா அது எவ்வாறு கிடைக்கும் நமக்கு? பிம்பம் அப்படிங்கிறது பிக்கும் எஃப்க்கும் நடுவுல கிடைக்கும். சோ இமேஜ் அப்படிங்கிறது எங்க இருக்கு? சோ இதுல ரெண்டே ரெண்டு பொசிஷன் தான் நமக்கு எதுல கொடுத்திருக்காங்க? கான்வெக்ஸ் மிரர்ல டைவர்ஜிங் மிரர் இது இல்லையா? சோ இந்த இடத்துல நமக்கு குவியாடியில் தோன்றக்கூடிய பிம்பங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் இது எப்படி இருந்தது? நேரான மாய பிம்பம். ரெண்டுமே நமக்கு எப்படி இருக்கு? நேராக கிடைக்கக்கூடிய அந்த பொசிஷன், விர்ச்சுவல் அண்ட் எரெக்ட் அப்படின்னு சொல்றதுதான் நேரான மாய பிம்பத்தை தோற்றுவிக்க கூடியதுதான் நமக்கு கான்வெக்ஸ் மிரர். குவியாடியில் தோன்றக்கூடிய பிம்பங்கள் இப்படிதான் இருக்கும். Okay, and next one is image formed in concave. அடுத்த மிரர் நம்ம செலக்ட் பண்ணலாம். So concave mirror, concave மிரர்னா கன்வர்ஜிங். இதுல நமக்கு நிறைய பிளேசஸ் இருக்கு இல்லையா? பொசிஷன் ஆஃப் the object இது எங்க இருக்கும் நமக்கு? ரொம்ப தூரம். சோ this is object இல்லையா? ரொம்ப தூரத்துல நம்ம வச்சிருக்கேன். Real and then inverted image, தலைகீழான மெய்பிம்பம். சோ இதுதான் என்னது? தலைகீழான மெய்பிம்பம். ஒரே மாதிரி பெருசா இல்ல, எப்படி இருக்கோ அதே மாதிரி சைஸ்ல இருக்கு இல்லையா? அதுதான் நமக்கு real and inverted. Okay, imagine எந்த மாதிரி சைஸ்ல இருக்கு? நமக்கு சின்னதா இருக்கு. சோ ஆப்ஜெக்ட ரொம்ப தூரம் கொண்டு போக கொண்டு போக நமக்கு இமேஜ் அப்படிங்கிறது சின்னதா கிடைக்கும். Understand students? This is first position. And then next one is, இது எங்க இருக்கு நமக்கு? சிக்கு. சோ சியை விட்டு நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப தூரம் நகர்த்தி தான் கொண்டு போயிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப சியை விட்டு நகர்த்தி நம்ம கொண்டு போகும்பொழுதும் எங்க கிடைக்குது நமக்கு? இமேஜ்ங்கிறது எது ரெண்டுக்கும் நடுவுல கிடைக்கிறது? பிட்வீன் சி அண்ட் எஃப். சிக்கும் எஃப்ற்கும் நடுவில் கிடைக்கக்கூடியது ரியல் அண்ட் இன்வெர்டட் மிரர். ரொம்ப சின்னதா தலைகீழான மெய்பிம்பமாக கிடைக்கக்கூடியது. ஓகே, அண்ட் then ஆப்ஜெக்ட நம்ம எங்க வைக்கிறோம்? சிலயே வைக்கிறோம். சி பொசிஷன்ல வைக்கிறோம். சிலயே ஆப்ஜெக்ட வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு position of the image also in that C part, அதே இடத்திலேயே நமக்கு பிம்பமும் கிடைக்கும். பொருளும் பிம்பமும் ஒரே இடத்தில் கிடைக்கக்கூடியது எந்த பாயிண்ட்ல?
Position of the object at C. அப்போ சிக்குல நம்ம பொ- பொருளை ஆப்ஜெக்டை வைக்கிறோம்னு சொன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இமேஜும் சிலேயே இருக்கும். சேம் சைஸ், ரெண்டுமே என்ன மாதிரி இருக்கு? ஒரே அளவுலயே நமக்கு அந்த இடத்துல இமேஜஸ். ரியல் அண்ட் இன்வெர்டட், பச்சை கலர் மேல இருக்கு, ரெட் கலர் ஆரோ டவுன்ல இருக்கு. சோ இன்வெர்டட் இமேஜஸ், தலைகீழான மெய்பிம்பம். நாம் பொருளை எங்க வைக்கிறோம்? சி பாயிண்ட்ல. So and then between C and F. So between C and எஃப்னா நம்ம என்ன பண்றோம்? இந்த இடத்துல இன்னும் மாத்தி கொண்டு வரோம். Here, yes, between C and F, சிக்கும் எஃப்க்கும் நடுவுல ஆப்ஜெக்ட பிளேஸ் பண்ணும் பொழுது நமக்கு ஒளியாகப்பட்டது பட்டு இந்த குவியாடியில பட்டு எதிரொலிச்சு கிடைக்கிறது தான் இந்த ஒவ்வொரு பிம்பமுமே, இல்லையாப்பா? அப்போ இங்க இருந்து வரக்கூடிய இந்த பொருளினுடைய இந்த இடத்துல இருந்து வரக்கூடிய ஒளி இந்த ஆடியில் பட்டு மீண்டும் இங்க நமக்கு எங்க வந்திருக்கு? ரியல் அண்ட் இன்வெர்டட், ரொம்ப பெருசு, மேக்னிஃபைடு. நமக்கு சைஸ் ஆப்ஜெக்டை விட நமக்கு இமேஜ் அப்படிங்கிறது பெருசா கிடைச்சிருக்கு இல்லையா? சிக்கும் எஃப்க்கும் நடுவில் பொருளை வைக்கும் பொழுது நமக்கு எங்க கிடைக்குது? சிக்கு அப்பால் பிம்பம் கிடைக்கும். மிக பெரிய அளவில் தலைகீழான பிம்பமாகப்பட்டது நமக்கு கிடைக்கின்றது. சோ இந்த குவியாடியினுடைய தன்மை நமக்கு, சாரி, குழியாடியில நமக்கு ஒவ்வொரு இடத்துலயும் எப்படி Images ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஈரிலா தொலைவு, இன்ஃபினிட்டி பிளேஸ், அண்ட் then சிக்கு அப்பால் அந்த பக்கம் நகர்ந்து அண்ட் then சிலேயே வச்சோம். இப்போ சிக்கும் எஃப்க்கும் பிட்வீனா நம்ம சென்டர் பாயிண்ட்ல வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா இமேஜ் எப்படி ஃபார்ம் ஆகும்? சோ இந்த ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது இதுல இருந்து வரக்கூடிய ஒளி இதுல பட்டு மீண்டும் நமக்கு இதே மாதிரி மேக்னிஃபை பெரிய இமேஜா நமக்கு கிடைக்குது. Okay, and then next one is F. F பொசிஷன்ல இப்ப நகர்த்துறோம். எங்க கிடைச்சிருக்கு நமக்கு? ஹைலி மேக்னிஃபைடு, தெரியவே இல்லை, ஏன்னா ரொம்ப பெருசாயிடுச்சு, இப்ப ரொம்ப தூரம் போயிடுச்சு, எனக்கு தெரியவே இல்லை. என்ன தெரியல? இமேஜே தெரியல. எங்க எனக்கு ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத நம்ம எஃப் பாயிண்ட்ல வச்சோம் அப்படின்னு சொன்னா இன்ஃபினிட்டி, ஈரிலா தொலைவில் ரொம்ப தூரத்துல பெரிய உருவமாக நமக்கு பிம்பம் என்பது கிடைக்கும். பொருளை எந்த இடத்துல வைக்கும் பொழுது? எஃப் பாயிண்ட்ல வைக்கும் பொழுது ரியல் அண்ட் இன்வெர்டட் இமேஜா இருக்கும். இன்ஃபினிட்டி பாயிண்ட், தெரியாத ஒரு தொலைவை தான் நம்ம ஈரிலா தொலைவு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, சோ இதுதான் இப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துலயுமே இந்த பொசிஷன்ல வைக்கிறது. இதுக்கு ஆடிக்கு இந்த சைடு. ஓகே, சாரி, இந்த லாஸ்ட் பொசிஷன் வரல. ஸோ மீதி எல்லா பாயிண்ட்டுமே இப்போ உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு இடத்துல வைக்கும் பொழுதுமே concave mirror and then convex mirror ரெண்டுலையுமே images எப்படி நமக்கு ஃபார்ம் ஆகுது. இப்ப நம்ம பார்த்த ஹெட்டிங்கே என்னது? கோளக ஆடிகளில் எவ்வாறு பிம்பங்கள் தோன்றும். ஒன்று மெய்பிம்பம், இன்னொன்னு மாயபிம்பமாக கிடைக்கும். சோ இதுல தலைகீழான மெய்பிம்பம் அப்படிங்கிறது குழியாடியில் தோன்றக்கூடியது எல்லாமே தலைகீழ் மெய்பிம்பம். மாயபிம்பம் நேராக கிடைக்கக்கூடியது நமக்கு குவியாடியில். ஓகே, கான்வெக்ஸ்ல தான் நமக்கு எப்படி இருக்கும், அதுல ஃபுல்லும் விர்ச்சுவல் அண்ட் எரக்டா இருக்கும். ரியல் அண்ட் இன்வெர்டட் அப்படிங்கிறது கான்கேவ் மிரர்ல வரக்கூடிய எல்லா இமேஜஸ்மே. So have you all understand this கான்செப்ட்மா? உங்களுக்கு இந்த இது புரிஞ்சுதா எல்லாருக்குமே? நமக்கு கோளக ஆடியில எப்படியெல்லாம் ஸ்பெரிக்கல் அப்படிங்கும் போது நமக்கு கோளகம் அதுலனுடைய முழு இதுலதான் நமக்கு இந்த ஹாஃப் ஹாஃப் சர்க்கிள் ரெண்டையும் பிரிச்சு கான்வே கான்கேவ் அண்ட் then கான்வெக்ஸ்னு ரெண்டா குவியாடி குழியாடின்னு பிரிச்சிருக்கோம். அதுல நம்ம ஆப்ஜெக்டை வைக்கும் பொழுது குவியாடியிலையோ குழியாடியிலையோ பட்டு நமக்கு பிம்பம் எவ்வாறு தோன்றும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த சிமுலேஷன்ல தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, சோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். Or otherwise is there any doubt you please ask me, நீங்க டைப் பண்ணுங்க. சோ இதுல நமக்கு எந்த ஒரு சந்தேகம்னாலுமே என்ன ஆகும், ஈஸியா நம்ம உடனுக்குடன் நம்ம அதுல டவுட் இருந்ததுன்னா நம்ம கேட்டுட்டா புரிஞ்சிரும். ஓகே, சோ இதுல நம்ம இந்த ஸ்பெரிக்கல் மிரர் வளைவு ஆடியினுடைய பயன்கள் எதற்கெல்லாம் நாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, இதனுடைய யூசஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் கர்வ்டு மிரர், எந்தெந்த இடத்துல நம்ம இதை பயன்படுத்துகிறோம். Curved mirror உடைய applications. Concave mirror are used while applying the makeup இல்லையா, மேக் ஓவர்னு சொல்றோம்ல, நமக்கு நாம் நம்ம என்ன பண்றோம், ஒப்பனை கண்ணாடி நம்ம அழகு பார்க்கறோம்ல, டெய்லி எங்கேயாவது வெளியில கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நாம் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் கிளம்புவோம் இல்லைங்களா? ஸோ இப்போ மேக்கப் மிரர், நாம் முகம் பார்க்கும் கண்ணாடியாக இந்த கான்கேவ் மிரர் என்பது நமக்கு பயன்படுகின்றது. மெயினா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் யூஸ் அப்படின்னு சொன்னா இதுதான். வளைவு ஆடியில பெரிதான பிம்பத்தை உருவாக்குறதுனால ஒப்பனை கண்ணாடியாக நாம் எந்த இதை யூஸ் பண்றோம், குழி ஆடிகள். குழி ஆடிகள் தான் நமக்கு எதற்கு யூஸ் பண்றது, மேக்கப் மிரராக நாம் பயன்படுத்துகின்றோம். Okay, concave mirror.
And then கண்டிப்பா யூசஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கொஸ்டின் தான். ஏதாவது ஒரு four to five points or two or three points கூட நம்ம என்ன பண்ணணும், ஞாபகப்படுத்திக்கணும். ஸோ இது லைட்டை ரொம்ப தூரத்துக்கு டிராவல் பண்ண சொல்லுது இல்லையா? ஸோ அப்ப they are use for torches. ரொம்ப தூரத்துக்கு லைட்டு தெரியுது அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், டார்ச் விளக்கு இல்ல வேற ஏதாவது தேடுறதுக்கு. அண்ட் then நமக்கு வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியது அந்த ஹெட்லைட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கு நமக்கு இந்த மிரர் அப்படிங்கறத நம்ம யூஸ் பண்றோம். ரொம்ப தூரத்துக்கு தேடுறதுக்காக நம்ம பயன்படுத்துறதுனால குழியாடிகள் அப்படிங்கிறத நம்ம டார்ச் லைட்ல நம்ம பயன்படுத்துறோம். ஃபர்ஸ்ட் திங் மேக்கப்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கண்ணாடியை பயன்படுத்துறோம். அண்ட் then டார்ச்சஸ்ல யூஸ் பண்றோம். அது can collect the light from a large area. Focus பண்ணக்கூடிய அந்த தன்மையில இருக்கிறதுனால பெரிய ஒரு பரப்புல இருந்து ஒளிய என்ன பண்ணுது, கேதர் பண்ணி கொண்டு வருது, குவிய செய்கிறதுல ஒரு புள்ளியில நமக்கு குவிய செய்வதனால இந்த மாதிரியான ஒரு மிரரை நம்ம சோலார் குக்கர்ல நாம் பயன்படுத்துகிறோம். சோலார் குக்கர் அப்படின்னா என்னப்பா, சூரிய அடுப்பு இல்லையா? சூரிய வெளிச்சத்தை நாம் பயன்படுத்தி என்ன பண்றோம், சமைக்கிறோம். குக்கர் அப்படிங்கிறத நம்ம அரிசியை என்ன பண்றோம், உணவாக மாற்றுவதற்காக நம்ம வீட்டுல சாதாரண குக்கர் ஃபிளேம்ல யூஸ் பண்றோம். இதே சூரிய ஒளியை பயன்படுத்தி நம்ம அடுப்பாக பயன்படுத்துறோம்னா சூரிய ஒளி எப்படி இருக்கு, நம்ம வீட்டுல எரியற மாதிரி அழகா சின்ன பர்னர்ல அப்படியே கிடைக்குதா? இல்ல, இந்த மாதிரி பெரிய பரப்பிலிருந்து வரக்கூடிய ஒளியை நாம் என்ன பண்ணணும், ஓர் இடத்தில் குவிய செய்யணும். அப்ப இந்த மிரர் நமக்கு இந்த இடத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. குழியாடிகள் பரந்த பரப்பிலிருந்து நமக்கு ஒளியை சேகரிக்கின்றது. They can collect the light from a larger area and focus to a small part. Okay, so அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு சூரிய அடுப்புன்னு சொல்லக்கூடிய சூரிய சமையற்கலன் அதுல நமக்கு பயன்படுது. And they are used to head mirror by doctors examine the eye. யாரு? இஎன்டி, கண், காது, மூக்கு, தொண்டை போனதுமே அவர் என்ன பண்ணிருப்பாரு, தலையில ஒரு ஹெட்லைட்டார் போட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? எதுக்காக? அது நமக்கு கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி நம்முடைய தொண்டை பகுதி, கண் பகுதி, காது பகுதி இது எல்லாத்தையுமே நமக்கு செக் பண்றதுக்காக. சோ கண், காது, மூக்கு, த்ரோட் இதை எல்லாத்தையுமே ஈஸியா பார்க்கணுங்கிறதுக்காக அவங்க அந்த ஹெட்லைட்டை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் ப்ராப்பரா கரெக்டா செக் பண்றதுக்கு இந்த கண்ணாடிகளை பயன்படுத்துவாங்க. ஓகே, குழியாடிகள் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லா பயன்படும். They are also used for the reflecting telescope.
டெலஸ்கோப்லையும் இந்த கண்ணாடிகள் அப்படிங்கிறது பயன்படுத்துறோம். டெலஸ்கோப்னா என்னப்பா? தொலைநோக்கி, தூரத்தில் இருக்கக்கூடிய பொருளை அருகில் இருப்பதாக நாம் பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஓகே, சோ இது பார்த்தது எல்லாமே கேர்ட்ல first one concave mirror. So concave மிரர்ல நம்ம எல்லா அப்ளிகேஷன்ஸ் எங்கெங்கெல்லாம் பயன்படுது? பெரிய பிம்பத்தை உருவாக்குறதுனால முகம் பார்க்கிற கண்ணாடியா பயன்படுத்துறோம். ரொம்ப தூரத்துக்கு பரவ செய்யறதுனால டார்ச் லைட்ல யூஸ் பண்றோம். பெரு அதிகமான பரப்பில் இருக்கக்கூடிய ஒளியை ஒரே இடத்துல குவிய செய்யறதுனால நமக்கு சோலார் குக்கர்ல யூஸ் பண்றோம். அதே போல நமக்கு இமேஜஸ் நிழலை ஏற்படுத்தாம இருக்கிறதுனாலதான் இந்த டாக்டர்ஸ் இந்த கண்ணாடியை நமக்கு பயன்படுத்துறாங்க. எந்த கண்ணாடிய? கான்கேவ் மிரர்ஸ. நமக்கு சின்ன சின்ன ஆர்கன்ஸ் எல்லாமே, கண், காது, மூக்கு, தொண்டை எல்லாத்தையுமே கரெக்டா எக்ஸாக்டா என்ன ப்ராப்ளம்ங்கிறத ஐடென்டிஃபை பண்றதுக்காக இந்த மிரர்ஸை யூஸ் பண்றாங்க. அண்ட் then reflecting telescope, அந்த இடத்துலையும் நம்ம எதிரொலிக்கும் தொலைநோக்கியிலையும் குழியாடிகள் அப்படிங்கிறது பயன்படுது. சேம் கான்வெக்ஸ் மிரர் அப்படிங்கிறது வெஹிக்கல்ஸ்ல நமக்கு ரிவ்யூ மிரரா யூஸ் ஆகும். கான்கேவ் ஆர் கான்வெக்ஸ் ரெண்டுல ஏதோ ஒண்ணு கண்டிப்பா நமக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு யூசஸ் அப்படிங்கிறது நமக்கு வரும். ரிவ்யூ மிரர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? டிரைவிங்ல ரிவ்யூ மிரர் நமக்கு பார்க்கும் பொழுதே பின்னாடி வரவங்க யாரு, சைட்ல வரவங்க யாருன்னு பார்த்துதான் நம்ம என்ன பண்ணணும், டிரைவ் பண்ணணும். அப்ப ரிவ்யூ மிரரா நம்ம யூஸ் பண்றது எது? கான்வெக்ஸ் மிரர் தான். சோ பின்னாடி வரக்கூடிய அந்த ஒரு வாகனங்கள் இப்படி இருக்கும், வளைஞ்சிருக்கிறதுனால நேரான பிம்பத்தை நமக்கு கரெக்டா தர்றதுக்காக. அண்ட் then next once நம்ம எங்கெல்லாம் பாக்குறோம்னா பெரிய பெரிய பில்டிங், ஹாஸ்பிட்டல், ஹோட்டல், ஸ்கூல், இந்த இடத்துல எல்லாம் யூஸ்வலா நமக்கு இந்த மாதிரியான கண்ணாடிகள் அப்படிங்கிறது நமக்கு வச்சிருப்பாங்க. பெரிய ஹால்லாம் நமக்கு இங்க வைக்கும் பொழுது அந்த ஆடிகள் அப்படிங்கிறது கிளியரா அங்க இருக்கக்கூடிய எல்லா இமேஜஸையும் நமக்கு பண்ணும், எக்ஸிக்யூட் பண்ணும். And then they are also use to the road. எதற்காக? வளைவுகள். ஸோ நமக்கு எல்லா இடத்துலயுமே கரெக்டா எல்லா நம்ம வந்து டேர்ன் பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த டேர்னிங் பாயிண்ட் எல்லாம் நமக்கு கரெக்டா தெரியணும். ஆக்சிடென்ட்டை அவாய்ட் பண்றதுக்காக நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரியான கண்ணாடிகள் சாலைகள்ல குறுகிய மற்றும் சின்ன ஒரு அது நேரோ அப்படின்னு சொல்லுவோம், குறுகிய மா வளைவுல இந்த குவியாடிகள் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம டிராவல்ங்கிறதும் ஈஸியாகும், ஆக்சிடென்ட் அப்படிங்கிறதும் அவாய்ட் பண்ணலாம். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக் என்னன்னு கேட்டா First one, images formed by spherical mirror. பிம்பங்கள் எவ்வாறு கோளக ஆடியில் தோன்றுகின்றன, அது குழியாடியில் எவ்வாறு தோன்றும், குவியாடியில் எவ்வாறு தோன்றும் பார்த்தோம். அதே போல வளைவு ஆடியினுடைய பயன்கள், குவியாடி குழியாடியில் நமக்கு என்னென்ன வகையான பயன்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறதும் பார்த்தோம். ஓகே, ஸோ இன்னைக்கு பார்த்த கான்செப்ட்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா you please type me. சந்தேகம் இருந்தா கேட்கலாம்ப்பா. அது இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஸோ வீட்டில் ரிவைஸ் பண்ணுங்க. டவுட் இருந்தா நெக்ஸ்ட் கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.